சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்ல. சீமான் அவர்கள் இருக்காரு. வேற யாராவது நிவாரணம் கொடுத்துருக்காங்களா உங்களுக்கு? இப்போ நிறையா எந்த கட்சி சார்ந்து, அரசாங்கம் சார்ந்து,
கட்சி சார்ந்து, அரசு கட்சி சார்ந்து யாரும் கொடுக்கல சார். அரசு கட்சி சார்ந்து இது வரைக்கும் யாரும் எங்க ஊருக்குள்ள வரல.
தன்னார் வந்து செய்கிறவங்க.
தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் வந்து செய்கிறாங்க. அடுத்தாக்கில் வந்து கட்சிக்காரங்க எம்எல்ஏஓ எம்பியோ யாரும் இது வரைக்கும் வந்து எட்டி பார்க்கல.
உங்களுடைய இழப்பு பொருள்லாம் நிறைய பொருள் இழந்திருப்பீங்க.
ஆமாங்க,
அதுக்கெல்லாம் எதுவுமே வந்து இன்னும் எழுதலையா? எதுவும் பண்ணலையா?
எழுதலை, எதுவுமே எழுதலைங்க, எதுவுமே கணக்கெடுக்க எடுக்கல. இன்னும் வாரம் சொல்றதோட சரி, அதோட சரி, இன்னும் கலெக்டர் கூட வந்து எட்டி பார்க்கல.
உள்ளே வர்றாங்களா? பெரிய பெரிய தலைவர்கள் யாரும் வந்தாங்கன்னா கட்சி தலைவர்
பெரிய பெரிய தலைவர் யாரும் இல்லை. அண்ணன் நேற்று டிடிவி மட்டும் வந்தாப்ல, உள்ள வரலைங்களா?
வந்தாரா? உள்ள இங்கே வந்தாரா?
ரோட்ல நின்று
ரோட்டில் இவர் வந்த மாதிரி வரல.
வரல. அண்ணன் வந்த மாதிரி வரல, அண்ணன் வந்த மாதிரி வரல. அண்ணன் டிடிவி மட்டும் வந்துட்டு போனாங்க. வெளியே நின்று ரோட்ல நின்று நிவாரண நிதியை கொடுத்துட்டு போயிட்டாங்க.
அவர் தண்ணியாக இருந்தாலும் உள்ளே வந்துடுவார்.
இல்லை, நேற்று தான் வந்தாப்ல அண்ணன்.
இல்லை, இவர் தண்ணியாக இருந்தாலும் உள்ளே வந்துடுவார்.
அண்ணன் வந்துடுவாங்க, அண்ணனுக்கு தெரியும்.
நேற்று தூத்துக்குடியெல்லாம் தண்ணிக்குள்ளே தான் போயிருந்தோம்.
சரி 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 சரி.
சரி, நிவாரணம் கொடுக்க யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
சீமான் அண்ணா.
வேறு யாராவது வந்து உங்களுக்கு நிவாரணம் கொடுத்துருக்காங்களா?
இல்ல, அரிசி பொருள் ஒன்றும் வரல, இன்னைக்கு தான் வந்திருக்கு.
இல்லை அரசாங்கம் மூலியமாக யாராவது வந்து உங்களை பார்த்துருக்காங்களா?
இல்ல இல்ல, வரவே இல்லை, ஒருத்தருமே வரவே இல்லை.
அரசாங்கம் யாருமே வரல இந்த ஊருக்கு.
இல்லை, உங்களுக்கு பாதிப்பு நிறையா இருக்குமே, அது வந்து யாரும் வந்து விசாரிச்சாங்களா?
எங்களை மாதிரி கஷ்டப்பட்டவங்க தான் பாவப்பட்டவங்க சாப்பாடு தான் கொடுத்துட்டு போறாங்க.
எதுவும்
யாருமே
பொருள் ஒண்ணுமே வரவே இல்லை.
இழப்பு ஜாஸ்தியாக இருக்கும்ல உங்களுக்கு?
சாப்பாடு மட்டும் கொடுத்து கொடுத்துட்டு போயிருந்தாங்க.
உள்ள உள்ள வாங்க, பேசுறது உள்ள வந்து பேசுங்க.
எல்லாம் சாப்பாடு மட்டும்தான் கொடுத்தாங்க.
சாப்பாடு, தண்ணி, பிஸ்கட் இந்த மாதிரி மட்டும் தான் வந்திருக்கு. பொருள் எதுவுமே வரவே இல்லை.
என்ன இழப்பு ஆயிருக்கு உங்களுக்கு?
வீடு எல்லா பக்கம் வீடு எல்லாம் முங்கிருச்சு.
வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி இறங்கிட்டு, எல்லா பக்கமும் தண்ணி வந்துட்டு நாங்க சாமான மச்சில பிறகு போட்டிருந்தோம்.
ஆடு மாடு கோழி எல்லாமே
அது நிறையா போகுது இல்லை, ஆடு மாடு நிறையா வளர்த்துருப்பாங்கல்ல, செத்து
ஆடு மாடுலாம் தண்ணியில போயிட்டு,
ஒருத்தவங்க 90 ஆடு சொல்லுங்க, என்ன 90 செம்பரி ஆடு, அது 9 ஆடு தான் இருக்கு. என்ன பண்ணுவோம்?
செத்து இருந்ததா அடிச்சுட்டு போயிடுச்சு. அது
தண்ணியில போயிட்டு.
போயிடுச்சு.
அடிச்சுட்டே போயிடுச்சு, தண்ணி வந்தது.
ஆடு மாடு கோழி எல்லாமே ரொம்ப தண்ணியில போயிட்டு.
சார், எனக்கு ஆதார் கார்டு எல்லாம் கூப்பன் எல்லாம் தண்ணியில போயிட்டு சார். நான் என்ன செய்ய போறேன்னு தெரியல. நான் இருக்கிறத என்னதான் செய்ய போறேன்னா என் தலையில எடுத்தா நான் ஏன் தான் ஆண்டவன் என்ன படுத்தானு தெரியல.
கவலைப்படாத, கடவுள் இருக்காரு, காப்பாற்றுவார்.
அரசுக்கு கோரிக்கை வைங்க.
எல்லாம் அசால்ட்டா இருந்து தான் தண்ணியில போயிட்டு எப்படி போய் எடுக்க முடியும்? இந்த ஓட்டடி ஆதார்
ஒருத்தர் வரல எங்களை செவ்வாய்க்கிழமை
அந்த கருத்தை வந்து கரெக்டா பதிவு பண்ணுங்க.
கார்டு எல்லாம் தண்ணியில போயிட்டு என்னதான் செய்ய போறேன்னா அந்த ஆண்டவன் தான் காப்பாற்றணும்.
திங்கக்கிழமை ஃபுல்லா தண்ணி எல்லா பக்கமும். செவ்வாய்க்கிழமை தான் வந்தாங்க. செவ்வாய்க்கிழமை மத்தியானத்துக்கு மேலதான் போட்டே வந்துச்சு.
பின்னாடி தான் அங்க கோழி பண்ணை போட்டிருந்தோம்.
போட்டே
கோழி பண்ணெல்லாம் போயிட்டு எல்லாம் கோழி எல்லாம் போயிட்டு மட்டுமே பழங்கத்தை பாத்திரம் எல்லாமே போயிட்டு எல்லாமே போயிட்டு
சார், தண்ணி எல்லா பக்கமும் வந்துட்டு சார். வாங்கிட்டியா?
இப்போ அந்த அரசாங்கத்துலேருந்து வந்து ஏதாவது உங்களை பொருளை போயிருக்காது எதுன்னு ஏதாவது வந்து எழுதியிருக்காங்களா?
எழுதிருக்காங்க, எழுதிட்டு போயிருக்காங்க, எழுதிட்டு போயிருக்காங்க.
எழுதிட்டு போயிருக்காங்களா? என்ன போயிருக்கு உங்களுடைய இது? இல்லை
அப்படி ஒண்ணும் கேட்டு எழுதல. இல்ல, கோழி பண்ணைக்கு அந்த ஆடு மாடு அங்க வந்து கொஞ்சம் இல்ல இல்ல இல்ல, அதான் அவ போயிருக்காங்க, அங்கெல்லாம் போயிட்டு வந்தாங்க.
உங்கள் ஒரு ஆளுக்கு அப்படி இல்லை. இப்போ அவங்களுக்கு ஆடு போயிருக்குன்றாங்க, அவங்க ஆடு போயிருக்காங்க, போயிட்டு வந்திருக்காங்க. யார் வந்திருக்காங்க?
போயிட்டு வந்தாங்க, யாருமே ஒரு வந்தாங்க, யாருன்னு சொல்ல முடியாது,
எல்லாமே சுத்தி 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 தண்ணி சார் என்ன தான் செய்ய போறோமா அப்படின்னு.
நிவாரணம் வந்து கொடுத்துருக்காது யாருன்னு தெரியுமா? சீமான் சார். சீமான் அண்ணன் சொல்லுங்க, தம்பின்னு சொல்லுங்க. ஏன்னா சார் ஏன் போடுறீங்க? எல்லாம் நம்மள ஒருத்தர் தானே.
எங்க வீட்டை வந்து பாருங்க, கண்டிப்பா
ரொம்ப அபாயப்பட்டாங்க. ஊர்லயே ரொம்ப அபாயப்பட்டாங்க. நிறைய ஒரு சிலர் ரொம்ப அபாயப்பட்டவங்க இருக்காங்க தான் செய்தாங்க.
சீமான் வராதா? கட்சி சார்ந்து, அதாவது அரசாங்கம் தனியாளுக்கு சொல்ல, இப்போ அரசாங்கத்தை அதான் யாரும் பார்க்கவும் வரல. உங்களுக்கு சொல்லலை, ரொம்ப பாதிப்பு இருந்திருக்குல்ல உங்களுக்கு? வேற
வீடு பின்னாடிலாம் முங்கிட்டு சார்.
மாடு அந்த மாதிரி எதுவும் போயிருக்கா உங்களுக்கு? இழப்பு?
ஆடு சேதமாயிடுச்சு சார். வயக்காடுலாம் அழிஞ்சு ஆடு 10
வயக்காடு எது பயிர் இட்டுருக்கீங்களா?
ஆமாம், நட்டுருக்காங்க.
என்ன அது இருக்கும்?
அதான் ரைஸ், வீட்டு
நெல்.
நெல்
இதாவது எல்லாமே போயிருக்குங்களா?
எல்லாம் நஷ்டஈடு ஆயிடுச்சு.
எல்லாம் போயிடுச்சு, அது வந்து எதுவும் எழுதிட்டு போயிருக்காங்களா கணக்கு?
எல்லாம் அழிஞ்சிருச்சு. இது வரைக்கும் யாரும் இப்படி உதவி பண்ணல.
இன்னும் வந்து பார்க்கல.
போகிறதான் செய்றாங்க, எந்த உதவி பண்ண மாதிரி வரல சார்.
இப்போ கரண்ட்டு வேற இல்லைன்னு இருக்காங்க.
கரண்ட் வந்து ஒரு வாரம் ஆச்சு சார். ஒரு வாரம் ஆச்சு சார் கரண்ட் வந்து.
எப்படி வந்துடும் நினைக்கிறேன், கரண்ட் வந்துடும் நினைக்கிறேன்.
வந்துடும் சொல்றாங்கன்னு ஒரு மாதத்துல வந்துடும்.
அதான் வந்துடும், எப்படி வந்துடும், கவலைப்படாதீங்க. உள்ள நுழைஞ்சிருக்காருல்ல சீமான் அண்ணே, அதனால எனக்கு போட்டுருவாங்க, கண்டிப்பாக வந்துடும்.
இன்னும் இதுவரை யாருமே வந்து பார்க்கல வந்து இந்த கிராமம் வந்து வெள்ளம் வீடுலாம் வெளியிலே போக முடியாது. ஆமாம், நான் எல்லா பக்கமுமே தண்ணி ஆயிரும். ஆமாம், இப்போ நாங்கள் வந்து நடு சென்டர் இந்த இடத்துல மட்டும் தண்ணி வரல. இதில் தான் நாங்கள் எல்லாருமே உட்காந்துருந்தோம். ஊர் மக்கள் பூராமே எல்லாருமே இங்கே தான் நைட்டு இங்கே தான் படுத்திருந்தோம். எல்லாருமே இங்கே தான் இருந்தாங்க எல்லாருமே. ஆமாம், 2 நாள் நைட்டு தான் இங்கே தான் இருந்தோம் வந்து. ஆமாம், இப்போ தான் தண்ணி வந்து வத்தின பேர் தான் அவங்க வந்து அந்தந்த வீட்டுக்கு போய் பார்க்காங்க வந்து. ஆமாம், அந்த மாதிரி ரொம்ப பாதிப்பு இந்த தூத்துக்குடி மாவட்டத்திலே வந்து அவரை வந்து இது வந்து ஒரு தீவு மாதிரி ஆகிப்போச்சு. ஆமாம், மற்ற ஊரில் வந்து ஏதாவது ஒரு சைடு வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இங்கே அந்த வாய்ப்பே கிடையாது. சுற்றி தண்ணி நாங்கள் உள்ளே சென்டரில் இதில் தான் இருந்தோம். இந்த கோயில் தண்ணிலாம் எல்லாருமே இருந்தாங்க வந்து மக்கள் பூராமே.
வேற யாராவது பெரிய மந்திரிகள்லாம்
மந்திரிலாம் யாருமே வரல, யாருமே வரல.
இப்போ வர போறது யார் தெரியுமா?
சரி, நம்ம சீமான் வரதா கேள்விப்பட்டோம். ஆமாம், வர ஆமாம், வர கேள்விப்பட்டோம்.
உள்ள வர்றாரு. உள்ள வர்றப்ப கஷ்டப்பட்டு தான் வந்திருந்தாங்க.
சரி சரி சரி.
வர்றாங்க.
சரி சரி. ரொம்ப
உள்ள ஒரு ஊர்ல இருந்து வர ஆலிகுடியா?
ஆமாம், அது ஒரு ஆமாம், அது ஒரு கிராமம் தான். அது நிறைய பாதிப்பு வந்து.
தலைவர் சீமான் வந்திருக்கிறதா சொன்னாங்கண்ணே. ஆனால் அவர் வந்து நல்லாவே பண்ணுறாப்புல, உண்மையாகவே ரொம்ப நல்லா பண்ணுறாரு. நான் அவர் கட்சியோ எந்த கட்சியும் கிடையாது, நான் ஒரு பொதுவான ஆளாக தான் சொல்கிறேன். ஏன்னா ரொம்ப நல்லா பண்ணுறாப்புல. இந்த மாதிரி நேரத்தில் அவர் வர்றது ரொம்ப நல்லது தான். மக்களுக்காக நிறையாவே இறங்கி அவர் செயல்படுறாருன்னு. ஏதோ இங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் அவர் கொஞ்சம் உரிமை குரல் கொடுத்து, ஏன்னா நாங்கள் சொல்கிறது கூட வெளியில் கேட்காது. ஒரு தலைவராக ஒரு ஆள் சொல்லச்சில அது கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிய வரும். அவர் கொஞ்சம் இந்த மக்களுக்காக பேசி இன்னும் கொஞ்சம் நிவாரணத்தெல்லாம் அதிகப்படுத்தி வாங்கி கொடுத்தா நல்லா இருக்கும்ண்ணே.
சனிக்கிழமை நைட்டு எங்கள் ஊரில் வெள்ளம் வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கடுத்து ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப அதிகமாக வர ஆரம்பிச்சிட்டு நைட்டு ஒரு 2 மணி போல் இது கீழே உள்ள வீடு ஃபுல்லாக முங்கிடுச்சு. அப்போ வழி இல்லாதவங்கெல்லாம் மாடி இருக்கிறதுல மாடியில் தங்கிக்கிட்டாங்க. மிச்சவங்கெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற ஆரம்பிச்சிட்டாங்க. சீக்கிரமாக வெளியேறி இந்த பக்கத்தில் இருக்க high school, Hindu higher secondary school அங்கே போயிட்டாங்க. அப்படி வழி இல்லாதவங்க ஃபுல்லாக பக்கத்து வீட்டு மாடியில் தான் இருந்தாங்க. அப்போ எங்களுக்கு வந்து 3 நாளாக சாப்பிடாம தான் இருந்தாங்க எல்லாரும். அப்போ வந்து சாப்பாடு கொடுக்கவும் யாரும் வரல, நிவாரணத்துக்கு ஒரு போட்டு எதுவுமே வந்து கொண்டு வர தரல. அப்போ அங்கிட்டு இங்கிட்டு உள்ள ஆடு மாடு கோழி எல்லாமே செத்தாங்க கிடக்கு ஊருக்குள்ளே. அதையும் க்ளீன் பண்ண வரல யாரும். ஒரு தண்ணி வத்தி ஒரு 2 நாள் இருக்கும். 2 நாள் பார்த்தீங்கன்னா ஊர் ஃபுல்லாக குப்பையாக இருந்துச்சு. இன்றைக்கி தான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி போட்டிருக்காங்க. இது வரைக்கும் சாப்பாடு யாரும் தரல, ஒன்றும் தரல. அந்த 3 நாளாக சாப்பிடாம தான் இருந்தாங்க எல்லாரும்.
இப்போ இங்கே வந்து உங்களுக்கு பிரசிடென்ட் அந்த மாதிரி இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம். இல்லை அவங்களாம் வரதான் செய்கிறாங்க. வந்து சாப்பாடு மட்டும் கொடுக்காங்க, வேற எதுவும் அத்தியாவசிய பொருள் அதெல்லாம் கொடுக்கல.
சரி, அதுக்கப்புறம் இப்போ உங்களுக்கு தண்ணி வற்றி நல்லா ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்து எதுவும் சொல்லியிருக்காங்களா?
அது வரைக்கும் பார்த்தாங்க. பார்த்துட்டு இந்த மண் மட்டும் கொஞ்சம் போட்டு விட்டு போனாங்க, வேற எதுவும் வந்து சொல்லல. அப்புறம் இப்போ இன்னுமே அங்கே கக்கன் நகர்னு பக்கத்தில் ஒரு ஊருக்கு, எங்கள் ஊர் தான் அதுவும். அங்கே வந்து இன்னும் தண்ணி இருக்குது. அதனால அங்கே உள்ள மக்கள்லாம் அங்கே ஹிந்து ஹையர் செகண்டரி ஸ்கூலில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து சாப்பாடு மட்டும் கரெக்டாக போயிட்டு தான் இருக்குது. ஆனால் இங்கே வந்து அந்த சாப்பாடும் வரது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ காலைல சாப்பாடு பார்த்தீங்கன்னா ஒரு 12 மணி 1 மணி அப்போ தான் வருது. மதியம் சாப்பாடுனா சாயங்காலம் ஆயிடுது, 4 மணி 5 மணி ஆயிடுது. அதே மாதிரி சாப்பாடு ஒழுங்காக வரல. இப்போ எங்களுக்கு வந்து வீட்டில் உள்ள பொருள் ஃபுல்லாமே சேதாரமாயிட்டு, டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாமே சேதாரமாயிட்டு. அதே மாதிரி உடுக்க துணி எதுவுமே இல்லை. இப்போ நாங்கள் போடுறது கூட அந்த கடன் வாங்கி அந்த மாதிரி தான் போட்டிருக்கோம்.
இப்போ வேறு வேறு ஏதாவது கட்சிக்காரங்க வந்து எதுவும் அவங்களுக்கு நிவாரணம் கொடுத்துருக்காங்களா?
சுத்தமாக வழியே இல்லை. நிவாரணம் பொருள்னா சாப்பாடு மட்டும் தான். சாப்பாடு, வேறு அந்த காய்கறி பொருட்கள் வேறு எந்த அந்த மாதிரி இல்லை.
சாப்பாடு பொருள் எதுவும் நிவாரணம் கொடுத்துருக்காங்களா?
காய்கறி பொருட்கள்னு அரிசி.
இப்போ யார் வர்றான்னு தெரியுமா உங்களுக்கு?
இந்த சீமான் வராங்க,
ஆ
சீமான் அண்ணன் வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இப்போ இங்கே தான் வருவாங்க. அடுத்து இப்போ சிறுவண்டத்தில் கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்து இங்கே நம்ம ஊர் தான் வர மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதனால தான் இப்போ எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க எல்லாரும்.
இல்லை, பேசு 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 பேசு.
என்ன சும்மாண்ணே. ஆனால் பொருள்லாம் சேதாரம் ஆயிடுச்சு.
எல்லா புக்கும் போயிட்டு.
இப்போ நாங்கள் படிக்கிற புக்கு ஃபுல்லாக போயிடுச்சு. இப்போ ஸ்கூல்ல இருந்து இப்போ ஒரு புக்கு கிடையாது. இப்போ நான் 12th மறுபடியும் படிக்கணும்னா எப்படி படிக்கணும்னு எனக்கு தெரியல, வழியே இல்லை. வேறு புக்கு நோட்டு எல்லாமே நான் எழுதி வச்ச அசைன்மெண்ட் எல்லாமே போயிடுச்சு தண்ணியோட. வீட்டில் செல்லு வச்சிருந்த எல்லா பொருளும் போயிட்டு.
இப்போ அவர் சீமான் அவர்கள் ஒரு 3 இடத்துல கொடுத்துட்டு இங்கே வராரு. இப்போ இது 4வது இடமா இருந்திருக்கு.
ஆமாம் ஆமாம் வராங்க.
லைன் வந்து ஒரே லைனில் இருக்குது.
ஆமாம், இது திருச்செந்தூர் மெயின் ரோடுனாலும் அப்படியே கொடுத்துட்டு வராங்க.
ஆ
அப்படியே ஒரு
கொடுத்துட்டு வராங்க. உங்களுடைய அந்த பாதிப்பு வந்து நிறைய இருக்கு. அதுக்கு வந்து ஏதாவது எழுதிட்டு போயிருக்காங்களா கவர்மெண்ட்ல எதுவும்?
ஒன்றும் அந்த மாதிரி இல்லை,
அது ஒன்றுமே யாருமே எதுவும்
உங்களுக்கு பாதிப்பு எதுவும் வந்து கேட்கவும் இல்லையா?
ஒன்றும் வந்த மாதிரி இல்லை, ஒன்றும் வந்த மாதிரி இல்லை.
ஆஹா
ஊரில் வந்து ஒன்றும் வந்த மாதிரி இல்லை.
இன்னுமே எல்லா பொருளும் போயிடுச்சு, டிவி எல்லாமே போயிடுச்சு. அதை பற்றி யாருமே எதுவும் பேசல. இன்னும் சாப்பாடு கொடுக்காங்க, மிச்சப்படி அரிசி பருப்பு அதெல்லாம் காய்கறிலாம் கொடுக்காங்க.
இப்போ இங்கே யாரும் ஆடு மாடு எதுவும் வளர்த்துருக்காங்களா?
ஆடு மாடு எல்லாமே செத்துருச்சு, தூக்கி புதைச்சிருச்சு எல்லாம்.
எல்லாம் நிறையா எல்லாம் ஆடு செத்து போச்சு, வெள்ளத்தை அடிச்சு போயிடுச்சு. எல்லாம் ஆடு வெள்ளமாக அடிச்சு போயிடுச்சு.
அடிச்சுட்டு போச்சு.
இந்த சாக்கடை ஃபுல்லா இது
அவங்களுக்கு எதுவும் நிவாரணம் மாதிரி யாரும்
அவங்க எல்லாம் ரேஷன் கார்டுக்கு மட்டும் கொடுக்காங்க, ஒன்றும் தவிர்த்தாங்க,
நிவாரணம்லாம் ஒன்றும் கொடுக்கல. இல்லை ஆடு மாடுக்கெல்லாம் ஒன்றுமே கொடுக்கல.
கொடுக்கல, ஒன்றுமே தெரியல.
மழையில வெள்ளத்துல அடிச்சுட்டு போயிருது. அது எங்க ஓட்ட ஐடி உங்களுக்கு?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா அதுக்கு வந்து ஒரு வெட்டினரி டாக்டர் கூட்டு வரணுமா, கூட்டு வந்து ஆபரேஷன் பண்ணி அவங்க புதைச்சாதான் நமக்கு வந்து அது உள்ள துட்டு கொடுப்பாங்களாம். போஸ்ட்மார்ட்டம் பண்ணாதான் கொடுப்பாங்களா, இல்ல கொடுக்க மாட்டாங்களா அப்படி சொல்றாங்க. அப்படி
சரி, நீங்க வந்து ஆடு ஒரு 5 ஆடு வச்சிருக்கீங்கன்னா உங்க ஊர்ல இருக்கவங்களுக்கு தெரியும்ல?
ஆமா ஆமா,
எல்லாமே தெரியும்.
அப்ப அவங்க சொன்னா கேட்க வேண்டியதுதானே.
அவங்களுக்கு அதெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு ஆடு வேணுமா, ஆடை வந்து வெட்டினரி டாக்டர் வச்சு அறுத்து புதைச்சாதான் அவங்க வந்து பணம் கொடுப்பாங்களாம். எல்லாம் அது கிடையாதான்.
அதை வச்சு வாழ்வாதாரம், அதை வச்சு தான் பொழைச்சிக்கிட்டு என்ன பண்ணுவாங்க இப்ப அவங்க?
ஆமா, இந்த வீட்டுக்காரங்களாம் 2 மாடு இப்போ தான் வாங்கி வச்சாங்க.
அது கொடுங்கன்னா தண்ணியில போயிருக்கும்,
எல்லாமே தண்ணி போயிட்டு கம்ப்ளீட்டா எல்லாம் தண்ணி போயிட்டு.
அவங்கள்ட்ட என்ன இருக்கு அப்புறம்?
ஒண்ணு கிடையாது, ஒண்ணு கிடையாது.
ஒண்ணுமே இல்லை. ரேஷன் கார்டு இப்போ நான் 10th certificate 11th சர்டிஃபிகேட்லாம் வாங்கல. இப்போ மறுபடியும் அதெல்லாம் இப்போ ரெடி பண்ணி தரேன்னு பேசியிருக்காங்க. நான் என்னன்னு தெரியல இன்னும்.
எல்லாம் வாங்குறது ரொம்ப கஷ்டம் இல்ல?
ஆமா, இங்க வந்து
வாங்குறது ரொம்ப கஷ்டம்.
இங்க வந்து எதுவும் சொல்லல. நியூஸ்ல போட்டிருக்காங்க, எல்லாம் மறுபடியும் ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ஒன்றும் இங்க வந்து ஒன்றும் சொல்லல. இப்படி ரெடி பண்ணி தரோம் அப்படிலாம் ஒன்றும் சொல்லல. சர்டிஃபிகேட்லாம் போயிடுச்சு,
ஆடு மாடு
எல்லாமே போயிடுச்சு. வச்சிருந்த காலையும் சரி, பைக்கு எல்லாமே போயிடுச்சு.
பொழப்பு நம்மளுக்கு
பைக்கு, ஆட்டோ, காரு எல்லாமே போயிடுச்சு மொத்தமா. அதெல்லாம் ஒரு நிவாரணம் கொடுத்தா நல்லா இருக்கும்.
கண்டிப்பா.